நீங்கள் தாவீதை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, சவுலின் குடும்பத்தாருக்கும் தாவீதின் குடும்பத்தாருக்கும் நிறைய நாட்களாக யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. அவர்கள் குடும்பத்திற்கும் ஃபைட்டு, இவர்கள் குடும்பத்திற்கும் ரெண்டு பேரும் நீயா நானா அப்படி என்கிற போட்டி நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். சவுலின் குடும்பத்தாரோ பலவீனப்பட்டு போனார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நான் நம்புகிறேன், இந்த மாதம் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சவுலின் குடும்பத்தார் பலவீனம் அடைகிற வருஷம். சவுலின் குடும்பத்தார் நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்தார்கள். தாவீதோ நாளுக்கு நாள் பலத்தான், வர வர பலத்தான். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தம், நீங்கள் வர வர விருத்தி அடைந்து பெருகுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறார்.